அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த மிக முக்கியமான உத்தரவுகள் பத்தி தான் நம்ம பேச போறோம். இருங்க, கருகுன வாடை ஏதாச்சும் வருதா? வருது தானே, உங்களுக்கு வருது தானே? ஆ ஆமாங்க, நிறைய பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டில், எப்பா எனக்கு அப்படித்தான்ப்பா ஒரு மாதிரி கருகுன வாடை வருது, வயிறு எரிஞ்சு புகையா போயிட்டு இருக்குது போல இருக்குது, பல இடங்கள்ல கருகுன வாடை வருது அப்படிங்கிறாங்க. என்னங்க பண்றது? தீபாவளிக்கு இன்னும் ஏழு எட்டு நாள் இருக்குது. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் புகஞ்சி கருகுனதுக்கு அப்புறம் வர ஒரு ஒரு வாடை. ம் ம் சரி, அவங்களுடைய துயரத்துலேயும் நம்ம பங்கு எடுத்துப்போம். வேற என்ன பண்றது, துயரத்தில் இருக்காங்க. ஆமாம், அழாதீங்க. ம் உங்களுக்கு நான் எப்படி சொல்றது, என்ன சொல்றது, அழாத, கணத்தோட சிரி. இப்போ எப்படி இருக்குமா வர?
நல்லா இருக்குது.
ஆ போ, இரு இரு வாங்க. சரி வேணாம் போ.
உதவாதினி ஒரு தாமதம் udanevizhithamizha.
ஒரு ரெண்டு நாள் இருக்குமா? அதாவது வருகின்ற பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்தரை மணி அளவில் உச்சநீதிமன்றத்தில் வைத்து சிறப்பு பூசைகள், அதாவது சிறப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து ரெண்டு நாள் இருக்குமா? ஆமாங்க, இன்னைக்கு காலையில தான், இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு வரப்போகுது உத்தரவு அப்படின்ட்டு. இதுல பாருங்க, மூணு தரப்பு இல்லையா? ஒரு தரப்பு எது? பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பு. அந்த தரப்பு சிபிஐ கேட்கறாங்க அப்படின்ட்டு. அதுல ஒரு ஃபோர்ஜரி நடந்துருச்சு, அவங்களுக்கே தெரியாம கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. இருங்க, அது தனி டிபார்ட்மெண்ட், அதுக்கு நான் தனியா வரேன். அதுல ஒரு பெரிய காமெடி இருக்குது. இன்னொரு தரப்பு தவெக தரப்பு, அவங்க சிபிஐ கேட்கல, அவங்க தெளிவா என்ன கேட்கறாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களே வந்து ஒரு அவங்களுடைய அதிகாரிகளை வச்சு விசாரிக்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்துடைய நேரடி கண்காணிப்புல உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தவெக கேட்குது. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன கேட்குது? அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க தான் சூப்பரா விசாரிக்கிறோம், எங்களுக்கு அப்படியே விட்டுருங்க இப்ப இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் கேட்குது. இதுதான் பிரேயர். இது வந்து இன்னைக்கு பத்தரை மணிக்கு உத்தரவு கொடுக்க போறாரு நீதிபதி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்மள பல பேரு வெள்ளந்தியா இருப்போம் இல்லையா, மக்கள் என்ன சொல்ல போறாரோ நீதிபதி, தமிழ்நாடு அரசு கையிலே கொடுத்துருவாரோ என்னவோ, இல்ல வந்து சிபிஐ போட்டுருவாரோ என்னவோ பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா நேத்து சாயந்தரத்துல இருந்து அல்லது நேத்து மதியத்திலிருந்து உடன்பிறப்புகள் எல்லாரும், நான் உடன்பிறப்புகள் அப்படின்ட்டு ஒரு பொதுவான பேர் சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க வெறும் திமுக காரங்கன்ட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அது பல பேரை உள்ளடக்கிய ஒரு பொருள், ஒரு வார்த்தை, சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக காரங்களும் இருக்கலாம், மீடியாவும் இருக்கலாம், மீடியால போய் உட்காந்து பேசுறவங்களும் இருக்கலாம், அல்லது வந்து திமுகவை சாராத வேற கட்சிக்காரங்களாவும் இருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு திமுகவுக்கு திடீர்னு முரட்டு முட்டு கொடுக்குறவங்களாவும் இருக்கலாம். இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு காமன் டேர்முங்க. ஒன்னொன்னா லிஸ்ட் போட்டுட்டு இருந்தா எவ்வளவு நேரம் போடுறது? உடன்பிறப்புகள், சரியா? அந்த உடன்பிறப்புகள் எல்லாருக்கிட்ட இருந்து நேத்து ஒரே மாதிரியான ரைட்டப்பு. என்ன ரைட்டப்பு? அதாவது நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல சிபிஐக்கு ஒருவேளை மாத்திட்டாங்கன்னா எங்களுக்கு தான் வின்னு. எப்படி?
அது தமிழக வெற்றி கழகம் போய் பாஜக கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம், அது தாமரை வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆஹ் ரைட்டு. ஒருவேளை சிபிஐ போடாம இங்க நாங்க போட்டுக்கிற எஸ்ஐடியை விசாரிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுவும் எங்களுக்கு தான் வெற்றி. அது எப்படி? ஆஹ் அவங்க போய் நீதிமன்றத்துல அசிங்கப்பட்டாங்கன்னு அர்த்தம். ஓ, மொத்தம் நாளைக்கு என்ன நடந்தாலும் உங்களுக்கு தான் வெற்றி, ஆமாங்க அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு டக்குன்னு இதை பார்க்கும்போது நம்ம கிஷோர் பிரதர் தான் வந்து அடிக்கடி அவருடைய வீடியோ எல்லாம் சொல்லுவாரு, அதாவது அடித்ததால் செருப்பு பிய்யவில்லை, ஏற்கனவே பிஞ்ச செருப்பால் தான் அடித்தார்கள் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்ட்டு அடிக்கடி அவர் சொல்லுவாரு. ரைட்டு. இப்படி ஒரு நரேஷனை வந்து ஆரம்பிச்சு அப்படி சும்மா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. தாவேக்காவுடைய இப்ப நண்பர்கள்லாம் அவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு ஏ எதுக்கு இதுக்கெல்லாம் உட்காந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இவங்க சொல்லிட்டா உடனே வந்து பாஜக கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்கன்னு அர்த்தமா? அது அந்தந்த கட்சிகளுடைய தலைவர்கள் முடிவு பண்ணணும். இன்னும் போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது, அதுக்கு நடுவுல ஆட வேண்டிய ஆட்டங்கள் நிறைய இருக்குது, மாற வேண்டிய கணக்குகள் நிறைய இருக்குது. இவங்க சும்மா வலிக்கு புலம்பிட்டு இருக்கிறாங்க, கண்டுக்காதீங்க அப்படின்னாலுமே ஒரு சிலர் போய் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாம சொல்லிட்டு தான் இருந்தேன், அட விடுங்க, அவங்க எதையோ கத்திட்டு போறாங்க, அவங்க நாளைக்கு அசிங்கப்பட போறோம் அப்படிங்கிறதை முன் உணர்ந்து இப்ப இருந்தே அதை டைவர்ட் பண்றதுக்காக விளையாட்டு காமிச்சுருக்கிறாங்க. அவங்கள விட்டுருங்க, அவங்களை கண்டுக்காம அப்படியே விட்டுருங்க அப்படின்னு கூட நம்ம கூட சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி அது வந்து நம்மளுடைய முதல் அறிகுறி. நேற்று சாயந்தரம் இவங்க உருட்ட ஆரம்பிக்கும் போதே, ஓ அப்ப வந்து தீர்ப்பு உனக்கு எதிராக தான் வரப்போகுது அப்படின்னு நீ கெஸ் பண்ணிட்ட, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்ட்டு நம்ம நேற்று ஈவினிங்கே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. இருந்தாலும் இருக்கும்ல என்ன வரப்போகுதுன்ட்டு இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு தானே தீர்ப்பு, பத்து பத்தே கால் இந்த நேர அளவில் இந்த நேர வாக்கில் நான் என்ன பண்றேன், போயிட்டு மறுபடியும் அந்த சன் நியூஸ் உடைய அந்த பேஜை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறேன். அப்படின்னு பார்த்தா ட்ரம்ப்பு, ரஷ்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனா, ஏதோ ஒரு நடிகை போய் திருப்பதியில கோயில் சாமி தரிசனம் பண்ணாங்க, அப்படி இப்படின்ட்டு ஓடிட்டு இருந்துச்சு. Right, code word two also accepted. ஏன்னா இப்ப தீர்ப்பு வந்து இவங்களுக்கு சாதகமா வரப்போகுது அப்படின்னா இவங்க ஃபுல் ஃபோக்கஸை எட்டு மணிலேருந்தே வச்சிருப்பாங்க. இவங்க இப்படி ரூட் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்ப கன்ஃபார்மா இவங்க இன்னைக்கு வாங்கத்தான் போறாங்க போல இருக்குதுடா அப்படின்ட்டு நமக்கு புரிஞ்சிருச்சு. கரெக்டா அதே மாதிரி பத்து பத்தே முக்கால் வாக்குல வந்துருச்சுங்க உத்தரவு. நீ சிபிஐக்கு போயிருச்சு அப்படின்னா நான் பாஜக கிட்ட போயிட்டு மாட்டிக்கிட்டேன்னு அர்த்தம். தமிழ்நாடு அரசாங்கமே விசாரிக்கட்டும்னு சொன்னாங்கன்னா எங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு அர்த்தம், நீ நீதிமன்றத்துல அசிங்கப்பட்டேன்னு அர்த்தம்னு சொன்னாங்கல்ல. ரெண்டுமே இல்லை. சிபிஐக்கு விசாரிக்கிறதுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க, அதோட சேர்ந்து தவெக கேட்ட உச்ச நீதிமன்றத்துடைய நேரடி கண்காணிப்பில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய தலைமையில் அதை கண்காணிப்பதற்கு, அந்த விசாரணையை கண்காணிப்பதற்கு ஒரு சிறப்பு குழுவையும் உச்ச நீதிமன்றம் அமைக்குது. நீ சொன்னது ரெண்டுமே கிடையாது. இது வேற ஒரு புதுசா என்ன என்ன குருநாதா புது ஐட்டமா எரிஞ்சிருக்கிறாங்க, அப்படி கலந்து எரிஞ்சிருக்கிறாங்க. வந்துருச்சுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, கர்ரா முர்ரான்னு கதறிட்டு இருக்கிறாங்க. அது அஜித்குமாருடைய லாக்அப் டெத் அது நடந்துச்சு இல்ல, அந்த டைம்ல vijay வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணார்ல, அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசும்போது சிபிஐ என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அவரு சிபிஐ வந்து ஒரு பாஜகவுடைய அடிமைன்னு சொல்லியிருக்காருங்க அப்படின்ட்டு அந்த வீடியோ எடுத்து உருட்டிட்டு இருக்கிறாங்க. உருட்டிட்டு போ, தவெக ஒண்ணு சிபிஐ வேணும்னு கேட்கலையே, உச்சநீதிமன்றம் சிபிஐ கொடுத்து தவெக கேட்ட அந்த சிறப்பு குழுவையும் கொடுத்துருக்குது. வெற்றி தானே அவங்களுக்கு.
ஏதோ மன ஆறுதலுக்காக உருட்டிக்கலாம். அப்படி அப்படி அப்பப்ப கண்ணை தொடச்சிக்கிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அழுதுக்கலாம். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அழுவலாங்க. அந்த மாதிரி. அதாவது பதினாறு நாட்கள் பதினாறு நாட்கள் இங்க மீடியால உக்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் பண்ண அயோக்கியத்தனங்கள் என்னென்ன இப்போ உட்காந்து யோசிச்சு பாருங்களேன். கொலைகாரன், அதாவது நம்ம சொல்றோம், டேய் இருங்கடா, நீ தீர்ப்பு எழுதிட்டு வாதம் பண்ணிட்டு இருக்காதடா, ரெண்டு பக்கமும் முதல்ல ஒரு நீதிமன்றம் விசாரிக்கட்டும், ஒரு விசாரணை ஒழுங்கா நடக்கட்டும், சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், இல்ல வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரிக்கட்டும், அது வந்து நடுநிலையா நடக்கட்டும். நேற்று பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் தந்தி டிவியில் பேசும்போது சொன்னாரு, ஏன் இதை வந்து தமிழ்நாடு அரசு விசாரிக்க கூடாதுன்னு சொல்றோம், ஏன்னா தமிழ்நாடு அரசு மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது, தமிழ்நாடு அரசு தவெகவை குற்றச்சாட்டுது, அப்ப இது ரெண்டுக்கும் சேராத ஒரு மூணாவது நபர் வந்து தான் இதை விசாரிக்கணும். அப்ப அதை வந்து உச்சநீதிமன்றம் தான் கைடு பண்ணணும். அதுதான் இன்னைக்கு வந்திருக்குது அப்படின்றத நம்ம ஆரம்பத்துல சொல்றோம். அப்படி ஒரு விசாரணை நடக்கட்டும், விசாரணை நடந்து யார் தப்பு யார் சரிங்கிறது முடிவுக்கு வரட்டும்டா அப்படின்னா அதெல்லாம் முடியாதுங்க. எதுக்கு விசாரிச்சுக்கிட்டு, நாங்க தான் சொல்றோம்ல. என்ன சொல்ற, vijay ஒரு கொலைகாரன், லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும் போதே தெரிஞ்சு போச்சு இல்ல vijay ஒரு சைக்கோன்ட்டு. அந்த ஒரு ஆதாரம் போதாத, எங்ககிட்ட எப்பேற்பட்ட ஆதாரம் வச்சிருக்கிறோம். பஸ்ஸுக்குள்ள உட்காந்து லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாருன்ட்டு. அது எப்ப நடந்தது? நைட்டு பன்னெண்டரை மணிக்கு. அதுவும் கம்மியான அவர் ரசிகர்கள் மட்டும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, எல்லாம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் அவர் அவங்க அவங்க அவர் முன்னாடி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவர் அவங்க கிட்ட ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இதை போய் இது கூட லிங்க் பண்ணிட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணா சைக்கோங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணுல வந்து அந்த மரணத்தை பார்த்து ரசிக்கிற அந்த தன்மைகள் அந்த கண்ணுல தெரியுது, தெரியுதா? ஆஹ் அதுதான் அந்த சைக்காலஜி வந்து உங்களுக்கு தெரியாது. அப்படின்னும் போது எதுக்கு இதுக்கு மேல விசாரிச்சுக்கிட்டுங்க, விஜயை கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிருங்க, தாவேக்காங்கிற கட்சியை கலைச்சி விட்டுருங்க, அவ்வளவுதான். அப்படி இப்படி கலைச்சி விட்டு வாங்க நம்ம மட்டும் போய் தேர்தல் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்புறதுக்கு பாக்குறாங்க. டேய் நீ சொல்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கடா, எல்லாமே முறையா தான்டா நடக்கணும், இருங்கடா அப்படின்னா அதெல்லாம் முடியாது, பாத்துக்க, வெட்டி போடுவோம், வெட்டி இருக்க வேண்டாவா, கொன்னு புதைச்சிருப்போம் நாங்க. பா சாமி. ஆஹ் அதுக்கப்புறம் நடுவுல சென்னை உயர்நீதிமன்றத்துல உத்தரவு வந்துருச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்துல அதுதான் சிறப்பு வழிகாட்டுதலுக்காக ஒரு பரப்புரை எப்படி நடக்க வேண்டும், ஏற்கனவே நான் உங்களுக்கு போன வீடியோல சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆமா, பரப்புரை கூட்டங்களுக்காக, ரோட் ஷோக்காக, வழிகாட்டுதலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கு எப்படி கிரிமினல் வழக்கா மாறிச்சு, அதுல எப்படி karurincident உள்ள வந்துச்சு, அதுல எப்படி நீதிபதி இவ்வளோ கருத்துக்கள் சொல்றாரு, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, அது ஒரு கட்சியே இல்லை, அது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், அப்படி எல்லாமே சொல்லிட்டு இதை வந்து அவர் ஒரு எஸ்ஐடி போடுறாரு. ஏற்கனவே இந்த வழக்கு அன்னைக்கு காலையில மதுரை உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்குது. மதுரை உயர்நீதிமன்றம் அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் கரூர் ஏரியா, கரூர் வருது. அப்படின்னும் போது எதுக்கு இதை சென்னை எடுக்கணும் அப்படின்ற இவ்வளவு கேள்விகள் வந்துட்டு இருந்துச்சுடா, கொஞ்சம் அமைதியா இருங்கடா அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. நாங்க உருளுவோம், எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு, சரி ரெண்டு நாளைக்கு உருளு அப்படின்னு விட்டாச்சு. உருண்டு முடிச்ச உடனே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் இதை ஏன் எடுத்துச்சு? இது எடுத்தது தப்பு, தலையிட்டு இருக்கவே கூடாது. இது முழுக்க முழுக்க கரூருக்குள்ளதான் வருது, அவங்களுடைய எல்லைக்குள்ளதான் வருது. அதனால இதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்தது எதுக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அறிக்கை கொடுக்கணும், எங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்ட உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு.
இது ஒரு பக்கம் நடந்துருச்சா? அடுத்ததாக நான் சொன்னேன்ல, இந்த சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க பேர்ல கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு பெட்டிஷன் போட்டாங்க, இதெல்லாம் அதிமுக பண்ண ஃப்ராடு தனம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கு போயிட்டு அவங்கள வந்து வீடியோலாம் உட்கார வச்சு எடுக்க வச்சு, அதுக்கப்புறம் அவங்கள இன்னைக்கு போய் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக கோர்ட்டில் அப்பியர் ஆக வச்சு, ஜட்ஜு ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, இப்போ நடந்துட்டு இருக்கிற கேஸுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது வேணா தனி கேஸாக போட்டுக்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த வீடியோலாம் இவங்க எடுத்துக்கிட்டு போட்டு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லி முந்தா நேற்று வந்து இந்த கரிகாலன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த திராவிட குரூப்பு. அந்த குரூப்போட சேர்ந்துக்கிட்டு இன்னொரு குரூப்பும் பண்ணிட்டு இருந்துச்சு, திராவிடத்தை எதிர்க்கிற குரூப்பு. அதே விஷயங்களை எடுத்துக்கிட்டு பண்ணிட்டாங்க பாருங்க பண்ணிட்டாங்க பாருங்கன்ட்டு. அப்ப நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், சில சட்ட ரீதியான ஆட்கள்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஐயா அது அப்படி வராது, இப்படி இவங்க எடுத்து பரப்புறது இவங்களுக்கே நெகட்டிவா போகும். ஏன் அப்படின்னா இவர் சுயநினைவோடு எங்களுக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இப்ப நாலு நாள் கழிச்சு நான் அதை சொல்லவே இல்லை அப்படின்னு மாத்தி பேசுறாரு என்றால் அவர் நிர்பந்திக்கப்பட்டாரா, அவர் மிரட்டப்பட்டாரா, அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆங்கிள் கேள்வி வர ஆரம்பிக்குமப்பா. அது அவங்களுக்கு தான்ப்பா பேக் ஃபயர் ஆகும். அதனால வந்து இவங்க என்ன விளையாட்டு பண்றாங்களோ பண்ணிட்டு போறாங்க, நீ அமைதியா விட்டுரு கண்டுக்காத அப்படின்னா கரெக்டா அதுதான் நடக்குது. நீதிபதி என்ன சொல்றாரு, ரைட்டு அது வேணா தனி கேஸா போட்டுக்கோங்க, அல்லது வந்து சிபிஐ அதை விசாரிக்கட்டும், இதையும் சேர்த்து சிபிஐ விசாரிக்கட்டும். அப்ப வந்து உங்களை வந்து நீங்களா தான் அந்த புகார் கொடுத்தீங்களா, இல்ல வந்து உங்களை யாராச்சும் ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்களா, இல்லது நீங்க வந்து முதல்ல வந்து உண்மையா புகார் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேற ஆட்கள் வந்து உங்களை மிரட்டியோ அல்லது வந்து வேற ஏதாச்சும் பண்ணியோ உங்களை இந்த மாதிரி மாத்தி பேச வச்சாங்களா அப்படிங்கிறதையும் சேர்த்து விசாரிக்கட்டும். இது எப்படி இருக்கு? ஒட்டு மொத்தத்துலங்க திரும்பும் திசையெல்லாம் பஞ்சு தான், திரும்பும் திசையெல்லாம் உச்ச நீதிமன்றத்துடைய அடி தான். இந்த அடி அந்த அடி அப்படிங்கிறதான் இல்ல, ஹிஸ்டாரிக்கல் அடி விழுந்துட்டு இருக்குது. இப்ப இந்த நிலையில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்க, இத்தனை நாள் வாய் திறக்காமல் இருந்த தவெக தரப்பிலிருந்து முதல் முறையாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு நீண்ட பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. நாங்க ஏன் இத்தனை நாள் பேசாம இருந்தோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் சில திடுக்கிடும் உண்மைகளை அல்லது திடு திடுக்கிடும் தகவல்களை சொல்றாரு. இதை நாங்கள் ஆதாரத்தோடு சமர்ப்பிக்க போகிறோம் விசாரணை செய்யும் போது அப்படின்ட்டு. இதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. முதல் விஷயம், காவல்துறையை சொல்லியும் நாங்க கேட்கல, நாங்க எங்க இஷ்டத்துக்கு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு வந்தோம், லேட்டா வந்தோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து எங்க மேல வைக்கப்படுற அவதூறு. நாங்கள் கரூர் எல்லையில் நுழையும் போது காவல்துறை தான் எங்களை வரவேற்றது. இது வேற எந்த இடத்துலையுமே நடக்கல. ஆனா எல்லா இடத்துக்கும் மாறாக காவல்துறை கரூரில் எங்களை வரவேற்றது. வரவேற்று அந்த பர்டிகுலர் ஸ்பாட்ல போய் நின்று அந்த இடத்துல நீங்க பரப்புரை பண்ணுங்கன்ட்டு எங்களை காவல்துறை தான் கூட்டிட்டு போச்சு. அதுக்குத்தான் வந்து விஜய் அவர்கள் ஏறின உடனே நன்றின்னு சொன்னாரு. ஆனா இப்ப ஊடகத்துல பேசுறவங்க இந்த பதினஞ்சு நாளா பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே அப்படியே ஆப்போசிட்டா பேசுனாங்க, எல்லாமே தப்பா சொன்னாங்க, இது எல்லாமே பொய், எங்கள் மீது திணிக்கப்படுற அவதூறு அப்படின்னு சொல்லி இப்ப அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது போக ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி எங்கள் மீது இத்தனை நாளா பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்க யாருமே ஓடி போலைங்க. நாங்கள் அன்று காலை வரை கரூர் எல்லையிலேயே இருந்தோம். எங்களை வரக்கூடாது என்று சொன்னது காவல்துறை.
நீங்க வந்தா கலவரமாகும், நீங்க வந்தா பிரச்சனையாகும், நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னது காவல்துறை தான், அரசாங்கம் தான். நாங்கள் கரூர் எல்லையில் தான் இருந்தோம், காத்திருந்தோம் என்பதற்கான ஆதாரம் எங்களுடைய மொபைல் சிக்னலை செக் பண்ணி பாருங்க. அந்த டேல அந்த அந்த நைட்டு ஒரு எட்டு மணினா எட்டு மணிலிருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் எங்களுடைய சிக்னல், எங்களுடைய மொபைல் சிக்னல் எந்த டவர் ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பாருங்க. நாங்க இந்த ஆதாரத்தையும் கொண்டு போய் சமர்ப்பிக்க போகிறோம். இது போக இன்னும் சில விஷயங்கள்ல எங்களுக்கு கேள்விகள் இருக்குது, எங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது, அதற்கு எங்க கிட்டையும் சில ஆவணங்கள் இருக்குது, அதையும் நாங்க விசாரணை குழுவிடம் சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப தவெக வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் பேச விட்டாங்க, பேசுறவங்க எல்லாரையும் பேச விட்டாங்க. கக்கிரு, உங்ககிட்ட என்னென்னலாம் வச்சிருக்கிற எல்லாத்தையும் கக்கு அப்படின்னு சொல்லி கக்க விட்டாங்க. கக்கி முடிச்சிட்டாங்க. இப்ப இவங்ககிட்ட பேசுறதுக்கு மிச்சம் எதுவுமே இல்லை. கக்கி எல்லாம் முடிச்சு காலியானதுக்கு அப்புறம் தான் இப்ப இந்த சங்கின்ற பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் ரைட்டா, அப்ப தவெக பாஜகவுடன் போய் மாட்டிக்கொண்டதுன்னு சொல்லி கடைசியா இது ஒண்ணு எடுத்து உருட்டுவோம் அப்படின்ட்டு இப்ப எடுத்திருக்காங்க. அப்ப பழசு கக்க வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சா? அது எல்லாத்தையும் ஏற்கனவே அந்த நரேட்டிவ் எல்லாம் நொறுக்கியாச்சா? இனி தவெக பேச ஆரம்பிக்கும். இனி தாவேக்காவில் இருக்கக்கூடியவங்க நடந்தது என்னன்னு சொல்லி அவங்க தரப்பு விளக்கத்தை ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா சொல்ல ஆரம்பிப்பாங்க. vijay அவர்களும் பேச ஆரம்பிப்பார். இப்ப போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துட்டு வர்றதாக இன்னும் ரெண்டு மூணு நாள் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அப்ப அவர் போயிட்டு அவங்கள நேர்ல பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அவங்கள அவங்கள ஆறுதல் சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு இல்லையா? அதுக்கப்புறமாக vijay அவர்களும் அரசியலில் செயல்பட ஆரம்பிப்பார்ல. அவர் பேச ஆரம்பிக்கும் போது அவர் என்னென்ன கருத்துக்களை எடுத்து வைப்பார். இங்க எதிர்த்தரப்புல முதலமைச்சர்ல இருந்து அடிப்படிகள் வரைக்கும் பேசி முடிச்சிட்டாங்க. தவெக தரப்பு இனிமேதான் பேச ஆரம்பிக்கவே போறாங்க. தாவேக்காவுக்காக இன்னைக்கு இத்தனை நாள் வரைக்கும் எதிர்கட்சிகள் குரல் கொடுத்தாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் குரல் கொடுத்தாங்க, எதிர்கட்சி பேச்சாளர்கள் குரல் கொடுத்தாங்க. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தந்தி டிவி மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசின பேச்சு, அதுல அவர் சொல்லி அப்பயே சொன்னாருங்க, அந்த மனுஷன் கரெக்டா சொன்னாரு. அதாவது இங்கு ரெண்டு தரப்பும் ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறது. ஒன்று அரசு தரப்பு, இன்னொன்னு தவெக. தவெக அரசு மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுது, அரசு மீது சந்தேகம் இருக்குதுன்னு சொல்லுது, அரசு தவெக பண்ணது தவறுன்னு சொல்லுது. அப்படின்னும் போது எப்படிங்க இதை வந்து இந்த ரெண்டு தரப்புக்குள்ளே விசாரிக்க முடியும்? குற்றம் சாட்டப்படும் அரசே எப்படி இதை விசாரிக்க முடியும்? அப்போ இது ரெண்டுக்குமே சம்பந்தம் இல்லாத மூணாவது ஒரு ஏஜென்சி வரணும், அல்லது மூணாவது ஒரு சிறப்பு விசாரணை குழு வந்து இதை விசாரித்தால் தானே உண்மை வெளியே வரும், அது ஒருதலை பட்சமாக இல்லாமல் இருக்கும் அப்படின்ற கருத்தை நேத்தே அழுத்தமாக பதிவு பண்ணாரு. அதுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்குது. நேத்து அந்த தந்தி டிவி நிகழ்ச்சியிலைங்க பார்த்தா கமெண்ட் செக்ஷன்ல அவ்வளோ பேர் போயிட்டு என்னுடைய நண்பர்கள், ஏன் இவர் ஏன் வரல, எங்களுடைய ஆள் ஒருத்தர் வரல, அவர் வந்திருந்தாருன்னா அவ்வளோதான் பயங்கரமா இருக்கும். ஒன்றும் இல்லை, செந்தில்வேல் உட்காந்துருக்க சேர்ல அவர் உட்காந்துருப்பார், அவ்வளோதான். அவருக்கு சப்ஸ்டியூட்டாக தான் செந்தில்வேல் வந்திருக்காருன்றது அது வேற விஷயம். அந்த அந்த டீமே பாருங்களேன். ஆமா, இதுல யார் கேப்டன், யார் வந்து வைஸ் கேப்டன், யார் பிளேயர்லாம் தெரியல. மொத்தம் இதுதான் டீமு. அந்த சைடு இருந்த டீம் இதுதான். இந்த டீம்ல இந்த மூஞ்சிகளோட ஒரு ஆளா அவர் வந்து உட்காந்துருப்பாரு. அது உட்காராம போனது நல்லது அப்படின்னு சொல்லி இன்ஃபேக்ட் சந்தோஷப்படணும்.
ஏன் அப்படின்னா இது காலத்தால் அழியாத காவிய புகைப்படமாக மாறி இருக்கும். பாருங்கப்பா, எந்தெந்த ஆட்களோட உட்காந்துக்கிட்டு எந்த டீம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நல்ல வேளை வரல அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இந்த விஷயத்துல இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளா எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். இப்ப இப்படி ஒரு ஃப்ரேம்ல வந்து உட்காந்துருந்தா இந்த மாதிரி ஆட்கள், சூர்யா வெற்றி கொண்டான், வெற்றி கொண்டானுடைய மகன் செந்தில் வேல், இந்த இவர்களுடைய வரிசையெல்லாம் உட்காந்துருந்தா ஃப்ரேமை பாருங்க ஜி அப்படின்னு சொல்லி வச்சு விட்டுருப்பாங்க. நல்ல வேலை அது நடக்கல அப்படின்னு நினைச்சு நீங்க மகிழ்ச்சி அடையணும். ஆனா அதுக்கு மாறாக போயிட்டு தந்தி டிவி கமெண்ட் செக்ஷன்ல டாய் எங்கடா எங்கால எங்கடா பயந்துட்டீங்களா நீங்க, அதெல்லாம் கூட்டு வர மாட்டீங்க, நீங்க தான் நீங்க தான் வேணாம்னு சொல்லியிருப்பீங்க, பயம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. நாம விசாரிச்ச வரைக்கும் தந்தி டிவி நிர்வாகம் யாரையும் வர வேண்டாம் என்று சொல்லவில்லை, கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை. கலந்து கொள்ள வேண்டாம் என்ற முடிவை எடுத்தது இவர்களுடைய தரப்பு தான். வேணா அவங்க மறுக்கட்டும். நமக்கு வந்த தகவல் படி இதுதான். அதுக்கான காரணம் அவங்க ஒரு காரணத்தை அவங்க வச்சிருப்பாங்க, அந்த காரணத்தை கூட அவங்களே கூட சொல்லட்டும். ஆனா தந்தி டிவிலாம் யாரும் வர வேணாம்னு சொல்லு அப்படின்றது தான் நாம கேள்விப்பட்ட வரைக்கும். இது ஒரு தகவலுக்காக சொல்றேன். அதாவது பூட்டின வீட்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படத்துல போயிட்டு பயங்கரமா டா டூயின்னு கத்திட்டு இருப்பாங்கல்ல, கடைசி கஞ்சா கருப்பு, கடைசியில பார்த்தா தான் வீடு பூட்டு போட்டிருக்குன்றது நல்லா தெரியும். அந்த மாதிரி போயிட்டு தந்தி டிவி கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க. Avoid it. நல்ல வேலை போல அப்படின்னு. ஏன்னா நான் சொன்ன காரணம் உண்மையிலே அது வரலாற்று புகைப்படமாக மாறி இருக்கும். அதுக்காக போகாத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்காங்க. அப்படியாக பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த நிகழ்ச்சியில் இந்த பக்கம் இருந்து அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்டவர்கள் சொன்ன பாயிண்ட்டுகள், அவர்கள் எடுத்து வைத்த கோரிக்கைகள் தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்திருக்குது. அப்படின்னும் போது இனிமே தான் தவெக பேச போகிறது. இனிமே தான் தவெக தங்கள் தரப்பில் அன்று என்ன நடந்தது, அந்த டைம் லைன் இவங்க ஒன்று போட்டு காமிச்சாங்களே, ஏழு மணிக்கு இது நடந்துச்சு, ஏழு ரெண்டுக்கு இது நடந்துச்சு, ஏழு பதிமூணுக்கு இது நடந்துச்சு, ஏழு பதினேழுக்கு இது நடந்துச்சுன்ட்டு அவங்க ஒன்று கொண்டு வர போறாங்க இனிமே தான். அதுல விசாரணை குழுக்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லுவாங்க, பொதுவெளியில் சொல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பொதுவெளியில் சொல்றதுக்கு பிரச்சனை இல்லாத விஷயங்களை பொதுவெளியிலையும் சொல்லுவாங்க, அவங்களுடைய நியாயங்களையும் அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு நடந்துச்சுங்க அப்படின்ட்டு முடிவெடுக்க வேண்டியது இறுதியில அதை யார் விசாரிக்கிறாங்களோ அவங்க தான். அப்படியாக மொத்தமாக பதினாறு நாட்களாக, அதாவது இறந்து போன உடல்களை வந்து அன்னைக்கு விடியறதுக்குள்ளேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. இறந்து போன உடல்களை அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த vijay அப்படிங்கிற அந்த ஒற்றை நபரை பதினாறு நாட்களாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ விமர்சனம் வை, நீ அவங்களுடைய கொள்கையை முரண்படு, அவங்களுடைய அரசியலோட முரண்படு, நீ அவங்களுக்கு ஓட்டு போடாத, அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணு, என்ன வேணா பண்ணு, களத்துல வீழ்த்து, தப்பே கிடையாது. எவ்வளவு வேணா களத்துல வீழ்த்துறதுக்காக எவ்வளவு வேணா நீ போராடி இருக்கலாம், வேலைகள் செஞ்சிருக்கலாம். ஆனா உயிரோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க இல்லையா, கொலகாரன் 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 கொலகாரன்ட்டு அவன் காதுல கத்தி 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 இத்தனை பிண அரசியல் செய்தவர்களும் இந்த கழுகுகள் அத்தனைக்கும் காக்காய்கள் அத்தனைக்கும் இன்றோடு வாய்ப்பூட்டு போடப்படுகிறது.
இன்னையோட மூடிட்டு இருந்து ஆகணும். மேடையில கத்திட்டு போ, எவன் கவனிப்பான்? இன்னும் தான் அசிங்கப்படுவ கத்தனேன்னா. ஏன் அப்படின்னா மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் அது உச்சநீதிமன்றம் அதை பத்தி என்ன சொல்லுச்சு, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்குது, அத்தனையும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா நீ போய் அதே கத்து கத்திட்டு இருந்தீங்கன்னா உன்னை மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோ. இங்க ஸ்மார்ட்டா பாலிடிக்ஸ் பண்றவனும் ஒன்னொன்னையும் கவனிச்சு ஒரு ஒரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கிறவன் தான் இங்க சர்வே பண்ண முடியும். இல்ல அதையும் மீறி எங்களுடைய தந்திரம் பயங்கரமான ராஜதந்திரம் அப்படின்றதா இருந்தா பண்ணுங்க. வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.